சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி, இறைவனை துயிலிலிருந்து எழுப்புவதாக அமைந்த பாடல். முதல் பாடலில் பொழுது புலர்ந்தது அப்படின்னு சொல்கிற பொருள் உள்ளதாகவும், ரெண்டாவது பாடலில் அந்த பொழுது புலர்ந்ததுனால இருள் நீங்கியது என்ற குறிக்கக்கூடியதாகவும், மூன்றாவது பாடலினுடைய பொருளை இப்போது நம்ம பார்க்கலாம். கூவின பூங்குயில் கூவின கோழி, குயில் கூவுது கோழி கூவுது. அதாவது கோழி அப்படின்னு சொன்னால் இங்கே மரபு பிழையாக வர்றது, சேவல் கூவுது. அங்கே இருக்கிற பறவை இனங்கள் எல்லாமே இயம்புது. இயம்புதுன்னா தன்னுடைய இயக்கத்தை தொடங்குது. நாரை, குயில், குருகு, சிட்டுக்குருவி, மைனா, கிச்சிலி குருவி, இந்த மாதிரியான அனைத்து விதமான பறவைகளும் தன்னுடைய இயக்கத்தை தொடங்குது. ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு. வானத்தில் இருக்கிற நட்சத்திர கூட்டங்கள் எல்லாமே, நிலவு நட்சத்திரம் எல்லாம் இருளில் நமக்கு ஒளி தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதே சமயத்தில் சூரிய உதயத்தில் இருக்கிற வெளிச்சம் பட்ட உடனே தன்னுடைய ஒளியானது வீசுவது அது குறைந்து காணப்படும். அதனால் நமக்கு சூரிய ஒளி தான் அதிகமாக தெரியும். அந்த மாதிரியான நேரத்தில் தேவ நல் செறிகழல் தாள் இணை காட்டாய் திருப்பெரும் துறை உரை சிவபெருமானே. தேவ நல் செறிகழல் அப்படின்னு சொன்னால் அங்கே திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கழல், கழல்னா சிவபெருமான் அணிந்திருக்கக்கூடிய ஒரு அணிகலனுடைய பேர். அந்த கழலை அணிந்த இரண்டு தாள்களை கொண்ட இறைவனை, அந்த இரண்டு தாள்களையும் காட்டு, உன்னுடைய பாத தரிசனத்தை நான் பண்ணிக்கிறேன். திருப்பெருந்துறையில் இருக்கிற சிவபெருமானே, நீ யாருக்குமே உனக்கு உன்னுடைய தரிசனம் கிடைக்காது. ஆனால் நான் ஒரு எளியன், என்னுடைய கண்களுக்கு உன்னுடைய பாதத்தை காட்டி அருள் புரி. மற்றவர்களுக்கு நீ அரியையாக இருக்கக்கூடியவர், அடிமுடிய அறிய முடியாத அளவுக்கு அனலாக எழுந்து காட்சி கொடுத்த இல்லையா? எது அடி எது முடி அப்படின்னு தெரிய முடியாத பெரிய பேரொளி பிழம்பா நீ காட்சி கொடுத்த. அப்படிப்பட்ட அரியையான நீ எனக்கு எளிமையாக விளங்குகிறாய் எம்பெருமானே, பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு சொல்லி மாணிக்கவாசக பெருந்தகை சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம்.
கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு. ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவனல் சேரி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. தேவனல் சேரி கழல் தாள் இணை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.